rajiniக்கு S P B opening song பாடினா தெரி ஹிட் ஆகும் அப்படின்னு ஒரு குரூப் சொல்லுவாங்க. ஜேசுதாஸ் சோக பாட்டு பாடினா அப்படியே செம்ம ஹிட் அப்படின்னு இன்னொரு குரூப் சொல்லுவாங்க. அதெல்லாம் கிடையாது, rajiniக்கு பர்ஃபெக்ட் மேட்சிங்னா அது மலேசியா வாசுதேவன் தான் அப்படின்னு துண்டை விரிச்சு தாண்டாத குறையா இன்னொரு குரூப் சொல்லும். அதெல்லாம் இருக்கட்டும், நம்ம மேட்ருக்கு வருவோம். இத்தனை குரல்களையும் மாத்தி மாத்தி கேட்டுட்டு முத்து படத்துல அந்த குழுவாளிலே பாட்டுக்கு உதித் நாராயணன் rajiniக்கு வாய்ஸ் கொடுத்ததை கேட்கும் போது அடங்கப்பா அப்படின்னு தான் சொல்ல தோணுது. எம்ஜிஆருக்கும் சிவாஜிக்கும் அவங்க அவங்க சொந்த குரலையே பாடியிருந்தா கூட இந்த அளவுக்கு ஹிட் ஆயிருக்குமான்னு தெரியாது அப்படின்னு சொல்ற அளவுக்கு சும்மா வளைச்சு வளைச்சு பாடி ஹிஸ்டரியில இடம் பிடிச்சவர் அப்படின்னா அது டிஎம்எஸ் தான். அதுலயும் எம்ஜிஆருக்கு மத்தவங்க குரல் மேட்ச் ஆகுறது ரொம்பவே கஷ்டம். ஆயிரம் நிலவேவா பாட்டுல முதல் முதலா S P B எம்ஜிஆருக்கு பாடி ஓரளவு அதை சமாளிச்சிருந்தாலும் இப்பவும் நான் சிங்கா இருக்கிற பாட்டுனா அது ஜேசுதாஸ் எம்ஜிஆருக்காக பாடிய விழியே கதை எழுது பாட்டு தான். கண்ணை மூடிட்டு கேட்டா வேற ஏதோ ஒரு நடிகர் அந்த பாட்டுக்கு நடிச்சிருக்கிற ஒரு ஃபீல் தான் நமக்கு கிடைக்கும். அடுத்ததா கார்த்திக் படமான சொல்ல துடிக்குது மனசுல வர பூவே செம்பூவே பாட்டு தான். radharavi நல்லா தான் அந்த பாட்டுக்கு நடிச்சிருப்பாரு. ஆனா கரகர குரல்லையே கரடு முரடா நடிச்சு பார்த்துட்ட radharaviக்கு பாட ஆரம்பிச்சாலே குட் நைட் ஸ்டேட்டஸ் போட வச்சுட்டு குப்புறப்படுத்து தூங்க வைக்கிற மெலிசான கோட்டை விட மெல்லிய குரலான ஜேசுதாஸ் குரலோட பொருத்தி வச்சு பாக்குறதுக்கெல்லாம் எப்படிதான் மனசு வரும் நீங்களே சொல்லுங்க பாக்கலாம். அப்ப மட்டும்தான் இப்படி எல்லாம் அப்படின்னு நீங்க நினைச்சா அது தப்பு. இப்பவும் கூட விடாம துரத்தி வச்சு செஞ்சுக்கிட்டே தான் இருக்காங்க. யான் படத்துல ஆத்தங்கர ஓரத்துல நின்னாலே அப்படின்ற பாட்டு கோரியோகிராஃபிலாம் சூப்பரா இருக்கும், பாக்குறதுக்கும் நல்லா இருக்கும், கேட்கறதுக்கும் பெப்பியான வாய்ஸ் செமையா இருக்கும். ஆனா பார்த்துட்டே கேட்டீங்கன்னா அடங்கப்பா அப்படின்ற ஒரு ஃபீல் தான் உங்களுக்கு கண்ணு முன்னாடி வரும். கரகர குரல் கானா பாலாவுக்கு சாக்லேட் பாய் கூட இல்லைங்க, சாக்லேட் சாப்பிடுற பையன் மாதிரி இருக்கிற ஜீவாவுக்கும் ஒரு மியூசிக்கல் காம்போனா எப்படி இருக்கும்? தல தளபதிகள் கூட இந்த லிஸ்ட்ல சிக்காம இருக்கிறத பாருங்களேன். தல தளபதிகள் கூட இந்த லிஸ்ட்ல மாட்டாமலாம் கிடையாது. யார் பாடினாலும் சரி, யார் மியூசிக் போட்டாலும் சரி, ஆஃப்ல இறங்கி வந்து அடிச்சு ஆடுற ஷேவாக் மாதிரி அதிரி புதிரியா பாட்டுகளை ஹிட் பண்றதுல vijay எப்பவுமே கில்லி தான். ஆனாலும் அவருக்கும் சில நேரம் செய்வன செஞ்ச மாதிரி இருக்கிறாங்க, என்னன்னு தெரியல. உதாரணத்துக்கு தெரி படத்துல வர ஜித்து ஜிலாடி பாட்டு செம்ம ஹிட்டு தான். ஆனா விஜய்க்கு தேவா வாய்ஸ் அப்படின்றதெல்லாம் கொஞ்சம் இல்ல, ரொம்பவே ஓவர். வீரம் படத்துல தலையோட தலையையும் தமன்னாவையும் பார்த்துட்டே இது என்னடா இப்படி ஒரு காம்போவா இருக்கு அப்படின்னு நினைச்சு அந்த ஷாக்ல இருந்து மீள்றதுக்குள்ள இன்னொரு ஒரு ஷாக்கு. மூச்சு நிக்குது பேச்சு நிக்குது அப்படின்னு அட்னான் சாமி வாய்ஸ்ல ajithக்கு டூயட் சாங் வேற கொடுத்து ஆட சொல்லியிருப்பாங்க. பாட்டுக்கு நடுவுல தங்கமே தங்கமே என்ன ஆச்சுன்னு கேட்கும் போதெல்லாம் ஐயோ என்னதாயா ஆச்சு இவங்களுக்கு அப்படின்னு நம்மளுக்கே கேட்க தோணுதுன்னா பாத்துக்கோங்க பாஸ்.